வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண்கணித மாத பலன். இந்த ஜூலை மாதம் 2024 ராசி பலன் பிறப்பு தேதி 7, 8, 9க்கு உரிய பலன் சார்ந்த தாக்கத்தை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். எண் கணிதத்தின்படி இந்த ஜூலை மாதம் ஆண்டின் 7வது மாதமாக வருகிறது. 7இன் செல்வாக்கி கொண்டு அது செயல்படுகிறது. இந்த மாதத்தில் கேது கிரகத்தின் செல்வாக்கு அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. காரணம், 7 கேது பகவானின் எண்கணித எண்ணாக இருக்கிறது. இந்த ஆண்டின் மொத்த கூட்டல் எண் 8ஆக இருக்கும். எனவே ஜூலை 2024 கேது மற்றும் சனி பகவானை தவிர சுக்கிரனுடைய தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்துவார். ஜூலை 2024 இந்த மாதம் பொதுவாக மதம், ஆன்மீகம், புனிதர், கண்டனம், பெண்கள், அவர்கள் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் கணினி தொடர்பான சிக்கல்களுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. மற்றும் அரசியல் ஊக்க பேச்சாளர்கள், கதை சொல்லி விளக்கும் பேச்சாளர்கள் இவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு நாம் சந்திக்க வேண்டிய சூழல் அதிகமாக இருக்கிறது. ஜூலை 2024 உங்களது பிறப்பு எண் எப்படி இருக்கும் என்பதை நாம் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். ஆக நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 7, 16 அல்லது 25ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் 7ஆக இருக்கிறது. இந்த பிறப்பு எண் 7 மக்களுக்கு இந்த ஜூலை மாதம் 4, 8, 7, 6, 2 மற்றும் 1 ஆகிய எண்களின் நல்ல ஒரு பலன் சார்ந்த விளைவுகளை கொண்டு உங்களுக்கு செயல்பாடு நலமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த மாதம் எண் 2 உங்களுக்கு அவ்வளவு ஏற்றம் தருவதாக சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் மீதமுள்ள எண்கள் உங்களுக்கு சாதகமாகவோ அல்லது சராசரியாகவோ நலம் சார்ந்து இருக்கும். இந்த மாதம் பெரிய அளவில் நல்ல பலன்களை உங்களால் அடைய முடியும். சிறு தடைகள் ஏற்பட்டாலும் சில சூழ்நிலைகளில் எதிர்பார்த்த சாதனையை அடைய முடியாமல் போவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. கண்ணும் கருத்துமாக இருந்தால் உங்களுக்கு நழுவிட வாய்ப்புகள் இருக்காது. பெரும்பாலான நேரங்களில் தங்களின் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரிதான சூழ்நிலைகளில் ராகு மற்றும் கேதுவின் கூட்டு சக்திகள் உங்கள் பாதையிலிருந்து கவனத்தை சிதறடிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நஷ்டத்தை அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதன் விளைவாக கடந்த கால அனுபவங்களை புறக்கணிப்பது பொருத்தமற்றதாக தெரிகிறது. ஆகவே இதை செய்வதை தவிர்த்தால் முந்தைய அனுபவங்களின் அடிப்படையில் நேர்மறையான முடிவுகளை நீங்கள் பெறலாம். எந்த குறுக்கு வழியும் உங்களின் முக்கிய இலக்கை நோக்கி செல்வது என்பதை நினைவில் கொள்ளவும். அது உங்களை எடுத்துச் செல்லாது, உங்களுக்கு பாதாள அடி புதைக்குழியில்தான் தள்ளும். ஆகவே குறுக்கு வழி உங்களுக்கு ஏற்றதாக இருக்காது இந்த நேரத்தில். இதன் விளைவாக மிக விரைவாக அல்லது சட்டவிரோதமாக வேலை செய்வது பொருத்தமற்றதாக இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் சமூக கண்ணியத்தையும் நற்பெயரையும் பாதுகாக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் சரியாகவும் தொழில்நுட்பத்தின் உதவியுடனும் முயற்சி செய்தால் நல்ல விளைவுகளை நேர்மறையாக நீங்கள் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றும் நீங்கள் ஒரு உண்மையான நாகரிகமான மற்றும் நட்பு ரீதியான தொடர்பு பாணியை உங்களை சுற்றியுள்ள உறவுகளிடம் பராமரித்து குடும்பத்துடன் நலமாக நீங்கள் மகிழ்ந்து வாழலாம். நீங்கள் வெளியில் செல்லும்போது நெற்றியில் குங்குமத்திலகத்தை வைத்து செல்வதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முடிந்தவரை விநாயகரை வணங்கி அவருடைய ஆசியை பெறுவது உங்களுக்கு மிகுந்த நன்மை தரும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 8, 17 அல்லது 26ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி எண் 8ஆக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் 8 மக்களுக்கு இந்த ஜூலை மாதம் 5, 8, 7, 6, 2 மற்றும் 1 ஆகிய எண்களின் நல்ல பலன் சார்ந்த விளைவுகளை கொண்டு உங்களை வாழ வைக்க தயாராக இருக்கிறது. இந்த எண் ஒன்றை தவிர இந்த மாதத்தின் மற்ற எல்லா எண்களும் உங்களுக்கு சாதகமானதாகவே அல்லது நடுநிலையாக சராசரியாக நல்ல பலன்களை தரக்கூடிய சூழலை தருகிறது. சரியாக அவர்கள் பெரும்பாலும் நடுநிலையாக இருப்பதாகவும் தெரிகிறது. இதன் விளைவாக நீங்கள் இந்த மாதம் சராசரி அல்லது ஓரளவு அதிக நன்மையான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் வெற்றி பெறுவீர்கள். காரணம், இந்த மாதம் ஐந்தாவது செல்வாக்கு மிக்க எண் உங்களுக்கு சராசரியாக இருக்கிறது. இதன் விளைவாக பொறுமை மற்றும் சமநிலையை உங்கள் தொழிலில் கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் முயற்சியின் பலனை நீங்கள் தொடர்ந்து அறுவடை செய்வீர்கள். தர்க்க ரீதியாகவும் உண்மையாகவும் செயல்படுவதன் மூலம் நீங்கள் நல்ல முடிவுகளை அடைய முடியும். இந்த மாதம் உங்களின் முக்கிய பொறுப்புகளை நண்பர்கள் அல்லது சக ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. தொலைபேசியிலோ அல்லது வேறு அந்த வழிகளிலோ பேசும்போது பொருத்தமான மற்றும் சமநிலையான சொற்களை பயன்படுத்துவது அவசியம். மிதமிஞ்சிய தவறான உரையாடல்களை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதற்கு பதிலாக ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு நேரே சென்று பார்த்து பேசி அந்த சிக்கலை தீர்ப்பது உங்களுக்கு நலமாகும். இந்த மாதம் நீங்கள் சாதகமான வணிக முடிவுகளை அடைந்து அதனால் நல்லதொரு லாபத்தை அடைய முடியும். நீங்கள் பேசுவது, எழுதுவது, படிப்பது அல்லது விற்பனை செய்வது போன்றவற்றின் மூலம் வேலை செய்தால் இந்த மாதம் மேம்பட்ட வெற்றியை அதில் அடைந்து நல்லதொரு லாபத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும் என்று கிரக நிலைகளும் என் கணிதமும் உங்களுக்கு கூறுகிறது. முடிந்தவரை கணபதியின் பீஜ மந்திரமான ஓம் கம் கணபதி நம என்ற மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 9, 18 அல்லது 27ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி எண் 9ஆக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் 9 மக்களுக்கு இந்த ஜூலை மாதம் 6, 8, 7, 6, 2 மற்றும் 1 ஆகிய எண்களின் கூட்டு பலன் சார்ந்த தாக்கத்தை பெற்று நலமாக நீங்கள் வாழ்வீர்கள். எண்கள் 2 மற்றும் 7 மீதமுள்ள எண்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த மாதம் குறிப்பாக உங்களுக்கு மிகவும் செல்வாக்கு செலுத்தும் எண்களாக இருப்பது 6 மற்றும் 8. இது வேலையில் சில நேரங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். கவனத்துடன் செயல்பட வேண்டும். இதன் விளைவாக உங்கள் வேலையின் எந்த அம்சத்திலும் அலட்சியமாக இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு பொருத்தமற்றதாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். சோம்பலை தவிர்ப்பது நல்லது. உங்களின் காதல் விவகாரங்களில் அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட வேறு எந்த பிரச்சனையிலும் அலட்சியமாக இருக்காதீர்கள். சற்று கவனமுடன் அவர்களுடன் பேசும்போதும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். பண்புடன் நீங்கள் செயல்பட வேண்டும். மாறாக அந்த வேலையை கண்ணியமான முறையில் மேற்கொள்ளுங்கள். யாவும் நலமாகும். இருப்பினும் உங்களுக்கு கலை அல்லது இலக்கியத்தின் மீது பாசம் அல்லது தொடர்பு இருந்தால் எண் 6இன் ஆற்றல் சில தடைகளுக்கு பிறகு அந்த துறையில் வெற்றி அடைய உங்களுக்கு உதவும். ஆனால் அதில் இன்னும் அர்ப்பணிப்பு உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை உணர வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு விடுமுறை மற்றும் மகிழ்ச்சிக்கான விருப்பங்கள் அதிகமாக இருக்கலாம். அதனால் முக்கிய வேலையை விட வேடிக்கை மற்றும் பொழுதுபோக்கிற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பது பொருத்தமற்றது. உங்களுக்கு ஓய்வு நேரம் இருந்தால் நீங்கள் விடுமுறைக்கு செல்லலாம் அல்லது சில திரைப்படங்களை பார்க்கலாம். உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. வேலையை விட்டு ஓய்வு எடுப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்காது என்பதை உணர வேண்டும். உங்கள் மேற்பார்வையாளர் அல்லது மூத்தவர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவரை நீங்கள் ஒரு பெண்ணாக பணிபுரிந்தால் அவரிடம் நீங்கள் பண்புடனும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் நேர்மறையான நடத்தை மற்றும் பண்பையும் பராமரிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதம் எந்த ஒரு பெண்ணையும் குறை சொல்வதும் அல்லது திட்டுவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்காது. வாக்குவாதம் செய்வதும் உங்களுக்கு ஏற்புடையதல்ல. அதாவது சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்ட பின்னரே இந்த மாதம் திருப்திகரமான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். பரிகாரம்: பெண்களையும் குடும்ப பெண்களையும் போற்றுங்கள், அவர்களை வணங்குங்கள், பெண் தெய்வங்களை வணங்குங்கள். பெண்கள் தெய்வங்களுடைய அனுகிரகத்தை நாடுவது உங்களுக்கு நற்பலனாக இருக்கும். சிறு பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு பொருட்களை கொடுத்து அவருடைய அன்பையும் அவருடைய மகிழ்ச்சியையும் நீங்கள் தூண்ட உங்களுடைய மகிழ்ச்சி உருவாகும் என்று நினைத்து செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமறிவுகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.